ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தினை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். पावरफुल योग अर्थात लगन की अग्नि ज्वाला रूप की याद ही भ्रष्टाचार अत्याचार की अग्नि को समाप्त करेगी और सर्व आत्माओं को सहयोग देगी। इससे ही बेहद की वैराग्य वृत्ति प्रज्वलित होगी. சக்தி வாய்ந்த யோகம், அதாவது தந்தை மீதான ஈடுபாட்டின் அக்னி ஜுவாலை ரூபமான நினைவுதான் பிரஷ்டாச்சாரம், கொடுமைகள் என்ற அக்னியை அழிக்கும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உதவி செய்யும். இதன் மூலம்தான் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வு தீவிரமடையும். याद की अग्नि एक तरफ उस अग्नि को समाप्त करेगी, दूसरी तरफ आत्माओं को परमात्मा संदेश की शीतल स्वरूप की अनुभूति कराएगी। इससे ही आत्माएं पापों की आग से मुक्त हो सकेंगी. நினைவின் அக்னி ஒரு புறம் அந்த அக்னியை அழித்துவிடும், மற்றொரு புறம் ஆத்மாக்களுக்கு பரமாத்ம செய்தியை, அந்த குளிர்ச்சியான சொரூபத்தின் அனுபவத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம்தான் ஆத்மாக்கள் பாவத்தின் நெருப்பிலிருந்து விடுபட முடியும். ஓம் சாந்தி.